சக்திவேல், உங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா. நீ 100 வயசு வரை நல்லா இருக்கணும். எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து ஆசீர்வாதமா இருங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சக்திவேல்.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சக்திவேல்.
வாழ்த்துக்கள் சக்தி சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. உணவு வழங்கியது.
சக்திவேல் நூறாண்டு காலம் வாழணும். வாழ்த்துக்கள் சக்திவேல்.
பிறந்த நாள் சக்திவேல்.
பன்னீர்செல்வம் சக்திவேல் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
சக்திவேலுக்கு ஹாப்பி பர்த்டே. 100 ஆண்டு நல்லா வாழணும்.
மழையிலையும் கஷ்டப்பட்டு சாப்பாடு போட்டிருக்கீங்க. நீங்க சாப்பாடு போட்டதுக்கு ரொம்ப நன்றி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சக்திவேல்.
பிறந்த நாள் வாழ்த்து சக்திவேல்.
இவ்வளவு மழையில எங்களுக்கு சாப்பாடு போட்டிருக்கீங்க. சக்திவேல் பன்னீர்செல்வம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சக்திவேல் பன்னீர்செல்வம். நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்க நல்லா இருக்கீங்க.
சக்திவேல் அவர்களுக்கு இந்த மழை நேரத்தில் எங்களுக்கு சாப்பாடு கொடுத்ததுனால அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். நன்றி தெரியும். அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த மழையிலையும் இவ்வளவு பேருக்கு நீங்க இன்னைக்கு உணவு அளித்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்க நல்லா இருக்கணும்.